ungaappaorupombalayavechinuirukkaru.
No no no.
டேய், அதான்டா பிரச்சனை முடிஞ்சிச்சா என்னன்னு கேட்குறேன்.
நோ, அந்த கதை எடுக்காண்ணா. நோ, உன்னால டெய்லியும் அடிக்கிறார் நான் போட்டு சொல்லி சொல்லி எல்லாரும் கேட்குறாங்கண்ணா ஊர்ல.
ஏன் பெருமையான விஷயம் தானே. படிப்பு சம்மந்தமாக எதனா கேட்டியா? அண்ணா எதை படிச்சாண்ணா முன்படியில் வரலாம், இல்லை முன்படியில் போகலாம், இல்லை முன்னேறலாம், இல்லை ஏணி மாதிரி எதனா ஒன்று காட்டினா அந்த ஏணி மேலே ஏறி நான் போகிறேன்னா அது மாதிரி எதனா ஒன்று சொன்னேன். நாயா நரியா ஐனாவா சிங்கமா யாரு நீ? ஏய், லேடிஸை நம்ம திருப்பி அடிக்க முடியாதுப்பா.
ஆ, அதனால அடி தான் வாங்கணுமா?
அடிச்சா ஒரே குத்து தான், அல்லுல ஒரே குத்து தான் குத்துவேன்.
ஆ.
உயிர் போகாது. உயிர் போகிற மாதிரி ஃபீலிங் படுத்து தூங்கி சாயங்காலமாக இருந்தால் சரியாயிடும்.
ம்.
நீ என்ன பண்ணுற, அந்த பொண்ணு எதிரில் எப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும்?
வெள்ளையா வெள்ளையாய் காட்டணும்.
இந்த படித்து நல்லபடியாக சம்பாரிச்சு அப்படிலாம் வேஸ்ட்டு, அது மதிக்காது.
ஆமா. ஆமா, மதிக்காது.
வெள்ளையாகி காட்டு.
வெள்ளையாய் காட்டணும். சிவாஜி பாத்திர ரஜினி.
ரஜினி சார் பண்ணுவார் வேற லவ்லி அதெல்லாம் போட்டு
ஆ, அவர் மாதிரி ஃபேர் லவ்லி ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு.
அந்த மாதிரி ஆகி காட்டு, அசந்து போயிடும் அந்த பொண்ணு.
ம்.
ஐயையோ சாவு போகிறாரு இவரு இங்கே காட்டலையா, என்ன திரும்பி திரும்பி பார்த்துக்கிறேன். இப்படி பண்ணிட்டு சூப்பராக ரைட்டு போடுறான் என் ஆளு. என்ன லவ் என்ன பண்ணுறியா?
எனக்கு வேற ஒரு பொண்ணை பண்ணனா
அப்படி போடு, சக்க போடு.
கருப்பாருன்னு சொல்லிட்டு ஓட்டானா அவ. எவ்வளோ செலவு பண்ணிக்கிறேன்.
பூந்து ஓடிடுச்சு.
ஆ.
எவ்வளோ செலவு பண்ணிக்கிறியா?
ஆ.
எதுக்கு? அந்த பொண்ணுக்கா?
ம்.
இந்த வயசுல பாடுறா, கடவுள் உனக்கு நல்ல ஒரு லைஃப் கொடுப்பாருப்பா. இந்த மறைஞ்சு இந்த கல்லத்தை அடிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் எதனா வச்சுக்கினா பரப்ப பரப்ப. ஏய் எங்கடா போறா? இங்க வா. என்ன எங்க போயிட்டு வரா?
என்னண்ணா
எங்க போயிட்டு வர? உக்கார் வா.
பாத்ரூம் போட்டாருண்ணா.
ஓ, என்ன சம்மந்தமே இல்லாம அந்த டைமுக்கு பாத்ரூமு? பிரி பிரி, பைசா எடுத்து பிரி.
என்னண்ணா வீடியோ எடுத்துங்கிற?
சும்மாடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேடிச்சலாம் வேடிச்சலாம். கரெக்டா வை. பா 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 பா. ஆ பாருங்க பாருங்க, கொத்து பரோட்டா சாப்பிட்றியாடா?
இல்லைண்ணா, இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன். சாப்பிட்டு தானே வயிறை கலக்கி விட்டுச்சு, அதானே வந்தேன்.
ம், வயிறு கலக்கி விட்டுச்சா?
ஆமாண்ணா.
கிரைண்டரை வச்சுக்கிற வயிற்றுல?
கிரைண்டரில் சாப்பிட்டது கிரைண்டர் இத்தனை வழியாக வரும்.
சாப்பிட்டுதா? சாப்பிடு.
இல்லைண்ணா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், சாப்பிட்ணா.
எப்பா மூளை தனியாக பறக்கிற மாதிரி இருக்குதுடா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
செம சூப்பர். ஐயோ ஐயோ ஐயோ. ம். தம்பியா சத்தியமாக சொல்கிறேன், தாறு மாதிரி. நீ யாரும் சாப்பிட்டு வந்துட்டுலாம் சாப்பிடுவேன்.
பொட்டை செட் ஆகாதாண்ணா எனக்கு.
ம், இந்த மாதிரி டேஸ்ட்டு உலகத்துலேயே கிடையாது.
என்ன சொல்கிற?
ம், நீ சாப்பிட்டு வந்துட்டா என்ன?
லைட்டாக சாப்பிட்டு பாரு எப்படின்னு.
ம், நீ சாப்பிட்டு வந்துட்டோம் லூசா, சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிட்ற சாப்பிட்ற. ஐயோ என்ன ரெடி ஆகிற? சாப்பிட்ற சாப்பிட்றான்னு சொன்னோன்னையா? ஐயா ஐயா, என்ன அது முடுக்காகுதுண்ணா கட்டியா?
உத்தாரி கோட்டைண்ணா.
உச்சாச்சு கொச்சியா?
உத்திராதி கோட்டை.
எடுத்து வெளியே போடுறாதா? சும்மா பேசுங்கிற விளையாட்டுக்கு சும்மா அப்படி தட்டினா போய் உள்ளே கொஞ்சம் வலிக்குது லூசு.
இன்னும் நீ ஒன்று போட்டுருந்தீங்கண்ணா.
அறுத்துட்டாங்க
யாருண்ணா?
வீட்டில் எங்கள் ஒய்ஃப்.
ஏன் என்னாச்சு?
விட்றா, அவனும் இல்லை
நோ என்னண்ணா சொல்லுண்ணா.
சண்டைடா.
என்ன எனி டைமாக அவனோட அடி வேணாங்கிறா. தான் நானும் போகிறப்பலாம் வரப்பலாம் பார்க்குறேன். ஏன் தான்?
லேடிஸை நம்ம திருப்பி அடிக்க முடியாதுப்பா.
ஆ, அதனால் அடி தான் வாங்கணுமா?
அடிச்சோன்னா ஒரே குத்து தான், அல்லுல ஒரே குத்து தான் குத்துவேன்.
ஆ.
உயிர் போகாது. உயிர் போகிற மாதிரி ஃபீலிங் படுத்து தூங்கி சாயங்காலமாக இருந்தால் சரியாயிடும்.
ம்.
அது மாதிரி அடிச்சா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அப்புறம் ஹோட்டலில் இதுமாதிரி சாப்பிட்டுக்கின்னு சிம்சின்னு சுற்றி கிடக்க வேண்டியது தான். பொறுத்துக்குன்னு போனால் டைவர்ஸ் ஆகாமல் வாழலாம். எவனா ஒருத்தன் ஆம்பளையா பொண்டாட்டி யாருன்னா ஒருத்தவங்க பொறுக்கணும். நீ டெய்லியும் என்ன பார்த்துன்னு போவியா? அடி வாங்கத்தானா அடி வாங்கத்தா?
ஆமாண்ணா. எப்படியும் தாங்குற நீ அதெல்லாம்?
ஸ்கூலெல்லாம் போய் சொல்லுவியா?
ஸ்கூல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கே வச்சுப்பேன்.
உன் மனசுக்குள்ளே வச்சுப்ப.
ஆமாம், மனசுக்குள்ளே வச்சுப்பேன்.
ம் ம் ம். ஏய் ஏய் நித்ரா, சால்னா எதுக்கு ஊத்துறா?
என்னண்ணா? என்னண்ணா? ஓ, அது ஊதான் டேஸ்டாக இருக்குண்ணா.
அசிங்க அசிங்கமாக கேட்பேன். சால்னா ஊற்றுனா அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். அந்த டேஸ்ட்டு சாப்பிடுங்கடா.
சாரிண்ணா சாரிண்ணா
ஏன்டா கிறுக்கு மாதிரி பண்ணுறீங்க? சால்னா ஊற்றுனா வேற மாதிரி ஆகிட்டா டேஸ்ட்டு.
சாரிண்ணா.
ஓ, சிக்கன் டேஸ்ட்டில் மாதிரி தான் சாஸை ஊற்றி கொழ கொழ கொழன்னு சாப்பிட்றீங்க. கொத்து பரோட்டானா அதனுடைய டேஸ்ட்டு மட்டும் சாப்பிடுங்க. அதில் போய் சால்னா ஊற்றினா எப்படிப்பா?
அப்ப ஏன் கொடுக்குறாங்க?
ஐயோ காது கவான் கவான்னு கேட்க போகுது பொழுது இவருக்கு. என்ன வெக்கப்படுறது, குஞ்சின்னு சிரிக்கிறதுன்னா என்னப்பா?
போதுமாண்ணா?
யாருக்கா
உனக்கு தான் பரோட்டா.
ஏப்பா நான் சாப்பிட பசி எடுக்குதுன்ட்டு வாங்கிட்டு வந்தேன்பா.
நீ தான் சாப்பிட மாட்டேண்ணா, கொஞ்சமாக சாப்பிடுங்க, அதனால தான் நீ போதும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் போதும்னு சொன்னா என்ன பண்ணுவா?
சாப்பிட்ருவேன்.
நீ வீட்டில் சாப்பிட்டு வந்தால் உனக்கு பரோட்டா பிடிக்காத.
ஆமாம், அது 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 என்ன பண்ணுது, டேஸ்ட் ஆகுது.
என்ன ரோல் ஆகுது நாக்கு? சாப்பிட்றா சாப்பிட்றா. படுத்துருவோட ஹாஸ்பிட்டலில் அது மாதிரிலாம் போய் பேசாதடா தம்பி, வாந்தி பேதியில் கேவலமாக போடுறோம். உனக்கு நல்லபடியாக நீ வாழணும்னா இது மாதிரி கொத்து போட்டா, டெய்லி கொத்து போட்டா,
ம் ம்
தண்ணிக்கு பதிலாக கோக்கு.
அதான் கோகி நான் வச்சுக்கிறேன்.
அதான்டா கோக்கு தாண்டா நம்ம குடலையே காக்கும், நம்ம வயிறை காக்கிறது கோக்கு தான்.
என்ன சொல்கிறா?
வெறும் வயிற்றுலாம் குடிச்சுன்னா லைஃபே செட்டில் ஆகிடுவேன்.
அப்படியா?
டாக்டரை அசந்துடுவார், என்னங்க ஈஸியாக ரோடு மாதிரி இருக்குது பல பல பலன்னு அப்படின்ட்டு.
ஐயோ.
டெய்லி வயிறு வயிற்றுல குடிச்சு போயிரு கோக்கு கோக்கு கொத்து போட்டா பிடிச்சிக்கோ.
ஆ
என்ன தண்ணிலாம் வேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் காலம் ஆச்சுன்னா தண்ணின்றதே ஒன்று இருக்காது. ஃபுல்லாக கோக்கு சவனப் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான்டா இப்போது ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு.
ம் ம்
தண்ணிலாம் கேவலமாக அந்த தண்ணியோட குடிச்சு கிடப்பாங்க யாருன்னா.
ஓ, அத்தானா உடம்பு நல்லா சொல்லியிருந்தாங்க எனக்கு.
ஆடா பைத்தியக்காரா, H2O வேஸ்டா.
வச்சுட்டு போவா இது?
ஆமாம், இதை போடு, C2O போடு, கோக்கு போடு.
ம் Okay okay.
கூக்குடுறா ராக்கன்னா கனாவில கலா கலா, சும்மாலாம் கிடையாது தம்பி.
ம்
என்ன போடு, போல போல போல.
ம் நோ, கல்யாணம் பண்ணுறதுக்கு லவ்லாம் பண்ணிக்கிறேன் நீ.
பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்பா. லவ் யாரும் தான் பண்ண மாட்டான்.
ம் ம் எப்படி நான் வெள்ளையா ஒத்த?
ம் டேய், அப்படியேப்பட்ட சூப்பர் ஸ்டாரே கருப்பாக தான்டா இருக்கிறாரு, அவரே ஃபீல் பண்ணலடா.
எப்படி வெள்ளையா ஒத்த?
டேய், கலர்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுப்பா.
ம் ம்
மனசு நல்லா படி, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஒரு நல்ல பொண்ணு கடவுளாக தேடி அனுப்புவார், நீ போத்தாவில.
ம் ம் காற்று.
நான் கல்யாண ஆசை வந்து போச்சு போல இருக்குது உனக்கு.
ம் எத்தனை எத்தனை லவ் பண்ணிக்கிறா?
நல்ல கேள்வி கேட்குறான் பையன். ஏய், என்ன குரூப் நீ?
பயாலஜி.
பயாலஜா?
ம்
டாக்டர் சம்மந்தமாக படிப்பியாடா பெருசுன்னா?
ஆ சூப்பராக இருக்கும் எல்லாம்.
சரி சரி சரி. லவ்லாம் இல்லைப்பா, சும்மா சைடு அடிப்பேன் அந்த காலத்தில். அப்படி தான் இதெல்லாம் பண்ணுறது தான் அது.
ம் ம்
லவ்லாம் எங்கள் ஒய்ஃப் மட்டும் தான் நான் லவ் பண்ணேன். அதான் கல்யாணம் ஆன பிறகு அரேஞ்ச் மேரேஜ்.
ம் ம் நிச்சயம்.
வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுகிற, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுகிற, அது ஒரு மெச்சூரிட்டியாக பேசுகிற, மெச்சூரிட்டியாக பேசுகிற.
ம்
உங்கள் அப்பா ஒரு பொம்பளை வச்சிருந்தாரு எப்பா.
நோ நோ நோ
ஏய், அதான்டா பிரச்சனை முடிஞ்சிச்சா என்னன்னு கேட்குறேன்.
நோ, அந்த கதை எடுக்காண்ணா. நோ, உன்னால டெய்லியும் அடிக்கிறேன் நான் போட்டு சொல்லி சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க நான் ஊரில்.
ஏன் பெருமையான விஷயம் தானே?
இதான் பெருமையான விஷயம். ஒரு பொம்பளை வச்சுக்கணும் என்னண்ணா இது?
சரி விடு, அது பிரச்சனை முடிஞ்சிடுச்சா என்னன்னு கேட்குறேன்.
உன்னால டெய்லியும் எனக்கு அடி ஊதுண்ணா. விட என்னை பார்த்துட்டு அடிக்கிறேண்ணா.
அடி உய்தா?
ஆ
ஆ இப்போ எங்கே இருக்கிறாரு உங்கள் அப்பா? எங்கே இருக்கிறாரு?
வீட்டில் இருக்கிறாருண்ணா.
ஃபோன் போடு, அவரு ஃபோன் போட.
ஃபோனை தரலண்ணா.
அவரு வச்சுருக்காரு ஃபோனை.
ஆ ஃபோனே வாங்கி வச்சுனாருண்ணா. என்னால் ஜாலியாக தான் நான் ஃபோனை வச்சுருந்தேன், மெசேஜ் பண்ணியிருந்தேண்ணா.
டேய் உன்கிட்ட சண்டை போடுற மாதிரி, அதான்ப்பா உங்ககிட்ட சண்டை போடுற மாதிரி வாங்கி ஃபோன் வச்சிரு. நீ யாருக்கு மெசேஜ் பண்ணுற நீ?
இல்லை இல்லை, ஃப்ரெண்டுக்கெலாம் மெசேஜ் பண்ணியிருந்தேண்ணா அப்போ.
அவரு ஃபோனை வாங்கி வச்சுக்கினாரா என்ன கதை?
ம்
ஒன்றும் இல்லை விடு, கோயிலுக்கு எங்கன்னா போவார் சாமி கும்பிட்றதுக்கு.
ம்
ஏஞ்செல்லாம் ஹை ஹை நாய் வந்து போகிறா. ஹை
ஹெய்
சாடுப்பா. ஏன் சரி என்ன அது சரியா என்ன தப்பாக நினச்சிக்க போகிறேன்னா அண்ணன் இது மாதிரி கேட்குறாருன்னு.
ம்
அண்ணா லவ் என்ன பண்ணுறியா?
எனக்கு வேற ஒரு பொண்ணை பண்ணண்ணா,
அப்படி போடு சக்க போடு. ஆ
கருப்பாருன்னு சொல்லிட்டு ஓட்டானா அவ. எவ்வளோ செலவு பண்ணிக்கிறேன்.
பூந்து ஓடிடுச்சு.
ஆ
எவ்வளோ செலவு பண்ணிக்கிறியா?
ஆ
எதுக்கு? அந்த பொண்ணுக்கா?
ம்
இந்த வயசுல பாடுறா, கடவுள் உனக்கு நல்ல ஒரு லைஃப் கொடுப்பாருப்பா. இந்த வயசுல மெச்சூரிட்டி வந்து போச்சு போலதுடா தம்பி உனக்கு நல்லா. அந்த மாதிரி பொண்ணுலாம் லைஃபுக்கு வாழ்க்கைக்கு செட் ஆகாதுப்பா. கலரை பார்க்குதுன்னா ஒரு பொண்ணு குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா இருக்குன்னு நினைக்கிற.
அதான் தெரில.
காசு பணம் இல்லை, இவன் ஒரு குடிகாரன், இவன் வேஸ்ட்டு அப்படின்னு ஓடினா பரவாயில்ல. கலரை பார்த்துட்டு colour combination I don't interested I am going to running to சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓடி இருக்குன்னா வேலைக்கு ஆகாதுடா செல்லம். நீ என்ன பண்ணுற, அந்த பொண்ணு எதிரில் எப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும்?
வெள்ளையா வெள்ளையாய் காட்டணும்.
இந்த படித்து நல்லபடியாக சம்பாரிச்சு அப்படிலாம் வேஸ்ட்டு, அது மதிக்காது.
ஆமாம் ஆமாம், மதிக்காது.
வெள்ளையாகி காட்டு.
வெள்ளையாய் காட்டணும். சிவாஜி பாத்திர ரஜினி ஆ அவர் மாதிரி வேற லெவலு ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு.
ஆ ரஜினி சார் பண்ணுவார் வேற லவ்லி அதெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஆகி காட்டு, அசந்து போயிடும் அந்த பொண்ணு.
ம்
உங்கள் குடும்பமே ஒரு மாதிரி ஆகிடும். அந்த பையன் வெள்ளையாயிட்டான் பாருங்க, அதுதான் கௌரவம்.
ம்
அதுதான் அந்த படிக்கிறது அதெல்லாம் வேஸ்ட்டு. நான் வெள்ளையாயிடு பொழுதப்போ ஏய் ஜாலி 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 ஜாலி.
ஆ ஒரு
இப்போ என்ன அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிடுச்சு, வேற எந்த பொண்ணு லவ் பண்ணுறியா அதுக்கப்புறம்? என்ன
இல்லையேண்ணா.
மாட்ட மாட்டுங்க.
ம்
ம் ம் ம். நல்லா வந்துடுவாடா பையா. உங்கள் அப்பா இது மாதிரி புள்ள வச்சதுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். நல்லா ஒரு அமைப்பான மூஞ்சி உனக்கு, நல்லா ஒரு பம்பாலக்கடி மாதிரி இருக்க ஆள். என்ன சிரிக்கிறா? ஏய் மூக்கு இப்படி பண்ணிட்டு டிஷர்ட்ல தொலைக்கிற ஐயா, ஸ்டைலாக வேற இருக்குது போல உங்ககிட்ட. சூப்பரா தம்பி. எப்பா மணிக்கட்டோட வெற்றி மாதிரி கையை வச்சனா, இதுக்கப்புறம் நீ பரோட்டால கையை வச்சனா ஒரு கை இல்லாம தான் வீட்டுக்கு ஓடுவ, சத்தியமா சொல்றேன்.
ம்
ஐயையோ சாவு போறாரு பொழுது இங்கே காட்டலையா? என்ன திரும்பி திரும்பி பார்த்துக்கிறேன்? இப்படி பண்ணிட்டு சூப்பரா ரைட்டு போடுறான் என் ஆளு. ஐயா ஐயா ஐயா. ஏய் ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, நோந்து கரு நோ போட்டா கட்டு.
தாக்கு முரியன். வா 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 வா. காடு அடிச்சுக்காம சாப்பிட்ணா மனசு தாங்கலை எனக்கு. ஒரே ஒரு துளி கூட மனசு தாங்கலை. இதே மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா எப்படி சாப்பிட்றது நான் அப்புறம்? ஏய், வீட்டுக்கு போகாதடா என்ன உன்னை நான் அதை வரேன் இரு, வேலை இருக்குது உனக்கு, ஒர்க் இருக்குது உனக்கு இரு. பாத்ரூமே க்ளீன் பண்ணிட்டு கையை க்ளீன் பண்ணாதா இது? அப்பா சாமி. நாயா நரியா ஐனாவா சிங்கமா யாரு நீ? ஏய் யாரு நீ? இங்க பாரு அந்த நாயை பாருடா, இங்க பாரு டேய். இல்ல சிங்கமா, கிழ சிங்கமா, கிழட்டு சிங்கமா? அடிக்க சத்தியமா அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டேன்னா அடிக்க மாட்டேன், கம்முன்னு இல்ல. சிங்கமா ஐனாவா சொல்லிட்டு போ. சிங்கமா ஐனாவா நீ? யாரு நீ? ஒரே ஒரு லிப்லாக் ஒன்று போடுற தம்பி, வாடா வாடா, செம்ம வெள்ளையாயிடுவ. தம்பி வந்ததுல இருந்து படிப்பு சம்பந்தமா எதனா பேசினாரு? ஆனா எது படிச்சா நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. பொண்ணுங்க கதை, வெள்ளையா வறுத்து, நீ யாரை லவ் பண்ணிக்கிற, எத்தனை பேரை லவ் பண்ணிக்கிற, ஆ உன் பவுஷிக்கு பயாலஜி குரூப் வேற நீ எடுத்துக்கிற, ஆ அந்த ரெக்கார்டை அப்படியே உங்க அப்பாவுக்கு நான் அனுப்ப போறேன்.
நோ நோ, இதுதானா உங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது.
தானா உங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் கிடையாது. அனுப்ப போனேன் அவ்வளோதான்.
நோ, இந்த மாதிரிலாம் போனா
படிப்பு சம்மந்தமா எதனா கேட்டியா? அண்ணா எதை படிச்சாண்ணா முன்படியில் வரலாம், இல்லை முன்படியில் போகலாம், இல்லை முன்னேறலாம், இல்லை ஏணி மாதிரி எதனா ஒன்று காட்டினா அந்த ஏணி மேலே ஏறி நான் போகிறேன்னா அது மாதிரி எதனா ஒன்று சொன்னேன். லவ் கதை, எத்தனை பேரை லவ் பண்ணிக்கிற, வெள்ளையா வறுத்து விட்டு ஓட்டானா, இப்போ வேற டியூஷன் வேற போகிற. ஆ
நோ, இது மட்டும் எங்கள் அப்பா சொன்னா என்ன பண்ண தெரியாதுண்ணா. நோ, இப்போ எதுக்கு நான் அடிச்சா? நீ பாரு, எங்கள் அப்பா ரெண்டு பேரும்
என்ன ரெண்டு பேரும் என்ன இந்த பக்கமே வரக்கூடாது நீ. சரி
ரெண்டு பேரும் கூட செம சண்டை நடக்க போகுது பரவாயில்ல.
பரவாயா வீட்டில் சண்டை நடக்குமா? உங்கள் அப்பா கூட்டணுவாயா? உன் திமிர் வந்து உக்காஞ்சிங்கன்னு முட்டை பரோட்டா வேற சாப்பிட்டு. ஏய் வாடா வாடாங்க வாடா, அடிக்க மாட்டாங்க வாடா வாடா.
இல்லை எம்மா ஆத்திரங்க வரும், சும்மாவாவது படிப்பு சம்மந்தமாக நான் கேட்கக்கூடாது. இப்போ நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்னா காரணம் என்ன? படிப்பு. படித்தா மட்டும் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இந்த வேலிக்கா தமிழ்லாம் வந்து சாதாரணமாக ஒரு மனுஷன் இருக்க முடியாதுங்க. படிக்கணும். படித்தா மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். STAGE சும்மாலாம் கிடையாது. இல்லை ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா? நான் படிக்கலன்னா STAG இன்னும் ஃப்ளூயண்ட்டாக அடிக்க முடியுமா? That is not good at all, but it all, but it all, thanks at all, thank you guys. ஏய், இந்த மறைஞ்சு இந்த கல்லெத்து அடிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் எதனா வச்சுக்கினா பரப்ப பரப்ப உனக்கு எவ்வளோ தந்தா உனக்கு நான் ரஸ்க்கு வாங்கி போட்டேன், முட்டை போட்டா சாப்பிட்டேன், அதையே தந்து வச்சிட்டேன் இலையில. ஒன்றுன்னு நின்று முறைச்சிருந்தேன்னா நீ நன்றி கெட்ட நாய் பழுகுது. நீ நன்றி கெட்ட நாய் பழுகுது. ஒரு அளவு தான்.